கவின் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள சுர்ஜித் உள்ளிட்ட மூவருக்கு காவல் நீட்டிப்பு செய்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருநெல்வேலி மென்பொருள் பொறியாளர் கவின் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் அவர் காதலித்ததாக கூறப்படும் பெண்ணின் சகோதரன் சுர்ஜித், அவரது தந்தை உதவி ஆய்வாளர் சரவணன் மற்றும் உறவினர் ஜெயபாலன் ஆகிய மூன்று பேர் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை சிறையில் உள்ளனர். இவர்கள் மூவரின் நீதிமன்ற காவல் நிறைவடைந்த நிலையில் மாவட்ட வன்கொடுமை தடுப்பு நீதிமன்றம் வருகிற இருபத்தி மூன்றாம் தேதி வரை மேலும் பதினைந்து நாட்கள் காவல் நீட்டிப்பு வழங்கி உத்தரவிட்டுள்ளது. தஞ்சையில் பட்டப்பகலில் இளைஞர் ஓட ஓட வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை இந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சசிகுமார். ஆட்டோ ஓட்டுநரான இவர் இரண்டு கல்லூரி மாணவர்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் ஒரு தரப்பினருக்கு ஆதரவாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் திங்களன்று பிறந்தநாள் கொண்டாடிய சசிகுமார் செவ்வாயன்று காலையில் கலைஞர் நகர் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது ஆறு பேர் கொண்ட கும்பல் அவரை கத்தியால் வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் தப்பியோடியவர்களை தேடி வருகின்றனர்.
சாத்தூரில் வங்கியிலிருந்து பணம் எடுத்து வந்தவரிடம் இருந்து ஆறு லட்சம் ரூபாய் பணத்தை திருடி சென்ற நபரை கர்நாடகா சென்று போலீசார் கைது செய்துள்ளனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் சிதம்பரம் என்பவர் தனது வங்கிக் கணக்கிலிருந்து ஆறு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து வந்துள்ளார். பணத்தை வண்டியில் வைத்துவிட்டு அருகில் கடைக்கு சென்று வந்து பார்த்தபோது பணம் திருடப்பட்டிருக்கிறது. புகாரின் பேரில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் கர்நாடக மாநிலம் ஷிமோகா மாவட்டத்தைச் சேர்ந்த குமாரா என்பவரை கைது செய்து அவரிடமிருந்து நான்கு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாயை பறிமுதல் செய்துள்ளனர். அந்த நபர் வேறு ஏதும் குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கிறாரா என்கிற கோணத்திலும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.